Friends, welcome to Evergreen Super Tips. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே, அதாவது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதாவது குளிர்காலம் அப்படியே வாட்டி வதச்சிட்டு இருக்கு. அப்படியே குளிர் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேனே கூட போட முடியல, அந்த அளவுக்கு வந்து குளிர். பகல் நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா குளிர் அதிகமாக இருக்கு இல்லையா? இந்த மாதிரி டைமில் அதிகமாக நம்ம சந்திச்சுட்டு இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டைவலி தான். இந்த குளிர்காலத்தில் ரொம்ப தொண்டைவலி, இருமல் வந்து அதிகமாக இருக்கும். சளியே இருக்காது, ஆனால் இருமிட்டே இருப்பாங்க, தொண்டெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சந்திக்கிற ஒரு ப்ராப்ளம் தான். இந்த ப்ராப்ளமை ஈஸியாக எப்படி ரெண்டே ரெண்டு முறையில் எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகணும், மருந்து வாங்கணும், டானிக் குடிக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ரெண்டு டிப் சொல்கிறேன், இதில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அந்த தொண்டைவலி இருமலை ஈஸியாக சூப்பராக சரியாக்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ இந்த வீடியோட முழு பயன்களும் உங்களுக்கு வந்தடையும். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் கண்டிப்பாக அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறந்துடாமல் நம்ம சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்கள் டச் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பராக பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குளிர்காலத்தில் நம்ம சந்திக்கக்கூடிய அந்த தொண்டைவலி, இருமல், இதை வந்து எப்படி ஈஸியாக இயற்கையான முறையில் சரி பண்ண போகிறோம் அதுதான் பார்க்க போகிறோம். நான் ரெண்டு டிப்ஸ் சொல்கிறேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? அதில் வந்து உங்களுக்கு எது ஈஸியோ அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி தான். இஞ்சி வச்சு தான் நான் சொல்ல போகிறேன். இஞ்சின்றது எப்போவுமே வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா? அம்மா கண்டிப்பாக இஞ்சி வந்து வச்சுருப்பாங்க. அந்த இஞ்சி என்ன செய்யணும் அப்படின்னா தோலை வந்து எடுத்துருங்க. நல்லா தோலை சீவி எடுத்துட்டு அந்த இஞ்சியை நல்லா கழுவுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து தோலை எடுத்தோடனே கழுவி முன்னாடி கழுவிடுங்க. அப்புறம் தோலை எடுத்தது ஒரு கழுவுங்க. ஏன்னா இஞ்சியை தட்டினதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன், நல்லா கழுவிட்டு அந்த ஈரத்தை நல்லா உலர்த்திட்டு நல்லா அதை நச்சு வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு கண்டிப்பாக அரைச்சி வச்சிடாதீங்க, தட்டி மட்டும் வைங்க. தட்டி வச்சுக்கிட்டு என்ன செய்யணும்னா பால் எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு டம்ளர் பால், பசும் பால் தான் எடுக்கணும். பாக்கெட் பால் கண்டிப்பாக எடுக்கவே கூடாது. பசும் பால் எடுத்து அதை நல்லா காய்ச்சுங்க. காய்ச்சிட்டு அந்த பால் நல்லா சுட்டு கொதிச்சதுக்கப்புறம் இந்த இஞ்சி இருக்குல்லையா, தோல் நூக்கின இஞ்சியை பாலில் போட்டுருங்க. பாலில் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே போட்டுருங்க. நல்லா கொதிச்சு கொதிச்சு அந்த இஞ்சியோட சாறு நல்லா இறங்கணும். இறங்கினதுக்கப்புறம் அந்த பாலை அடுப்புலேருந்து எடுத்து ஃபில்டர் பண்ணிட்டு அந்த சூடான பாலில் பனங்கற்கண்டு இருக்கு இல்லையா, பனங்கற்கண்டை கொஞ்சமாக கலங்க. கண்டிப்பாக சுகர் ஆட் பண்ணக்கூடாது. பனங்கற்கண்டை மட்டும்தான் மிக்ஸ் பண்ணணும். பனங்கற்கண்டை மிக்ஸ் பண்ணி நல்லா ஆற்றி, யாரை இது வந்து எப்போ இதுக்கு வந்து டைமிங்கே கிடையாது. இந்த டைமில் குடிக்கணும் கிடையவே கிடையாது. காலையிலேருந்து நைட் வரைக்கும் எப்போனாலும் குடிக்கலாம். பெரியவங்களேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ் எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது, எல்லாரும் குடிக்கலாம். இதை குடிச்சு 5 நிமிஷமே பார்த்தீங்கன்னா அந்த தொண்டை வலியே இருக்காது. அதாவது என்னடா அது எனக்கு தொண்டை வலி இருந்துச்சான்னு நீங்கள் கேட்பீங்க. அந்த அளவுக்கு அந்த தொண்டை வலி, இருமல் எல்லாமே வந்து சூப்பராக சரியாயிரும். இது வந்து ஃபர்ஸ்ட் டிப். செகண்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை, அது வந்து நிறைய வீடுகள் வந்து இன்னைக்கு வளர்த்துட்டு தான் இருக்காங்க. அந்த கற்பூரவள்ளி இலை இருக்குல்லையே, அதை வந்து சும்மா ஒரு 5-6 இலையை மட்டும் பிடிங்கிக்கோங்க. பிடுங்கி நல்லா கழுவிடுங்க. இலையை நல்லா கழுவிட்டு அதோட சாறை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா தட்டி அதோட சாறை நல்லா கட்டியாக எடுத்து அது வந்து நல்லா எடுத்தீங்கன்னா ஒரு சங்கு தான் அந்த சாறு கிடைக்கும். அந்த சாறில் என்ன செய்யணும்னா கொஞ்சோண்டு தேன் மட்டும் கலங்க. தேனை கலந்து அதை அப்படியே குடித்தாலே போதும், தொண்டை அவ்வளோ இதமாக இருக்கும். அந்த தொண்டை வலி இருந்த இடமே தெரியாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த இருமல், வறட்டு இருமல் பிரச்சனை ஒரு சிலருக்கு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க கூட இந்த மாதிரி கற்பூரவள்ளியில குடிக்கிறனால அவங்களோட பிரச்சனைகள் வந்து ஈஸியாக சூப்பராக சரியாயிரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டு சொல்லியிருக்கேன், ரெண்டில் எது ஈஸியோ, ரெண்டுமே ஈஸி தான். இல்லை உங்களுக்கு இப்போ இஞ்சி கிடைச்சாலும் சரி, கற்பூரவள்ளி எனக்கு ரெண்டில் ஏதோ ஒன்று ஈஸியாக கிடைக்கும்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், உங்களோட ப்ராப்ளம் எல்லாமே ஈஸியாக சூப்பராக சரியாயிரும். இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பராக இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.